தென்னிந்தியாவுல சப்தகன்னியர் வழிபாடுன்னு ஒன்னு இருக்கு. இது வெறும் ஒரு மத நம்பிக்கையா இல்ல அதுக்குள்ள ஏதாச்சும் அறிவியல் ரகசியம் ஒளிஞ்சிருக்கா? இன்னைக்கு இந்த வழிபாட்டு முறைக்கு பின்னால இருக்கிற அந்த ஆச்சரியமான அறிவியலை நாம அலசி ஆராய போறோம். இந்த சப்தகன்னியர்கள் வெறும் தெய்வங்களா, இல்ல நம்ம முன்னோர்கள் நமக்காக விட்டுட்டு போன ஒரு வாழ்க்கை வரைபடமா? ஒருவேளை இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற கோடு நாம நினைக்கிறத விட ரொம்ப மெல்லிசா இருந்தா? வாங்க பார்க்கலாம். இப்போதான் அந்த புதிரை நாம கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். சரி, வாங்க இதுக்குள்ள இன்னும் ஆழமா போய் பார்க்கலாம். இந்த வழிபாடு எப்படி உடலியல், சூழலியல், அப்புறம் மரபியல் இதை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரே வாழ்க்கை முறையா இணைக்குதுன்னு முதல்ல பாப்போம். பாருங்க, பண்டைய தமிழர்கள் ஆன்மீகத்தை வேறையாவும் உலக வாழ்க்கைய வேறையாவும் பிரிச்சு பார்க்கல. அவங்க உயிர் வாழ்றதுக்காகவே ஒரு புனித அறிவியலை உருவாக்குனாங்க. இதுல ஒரு மனுஷனோட ஆரோக்கியம், அவங்க வாழ்ற நிலத்தோட வளம், ஏன் மொத்த சமூகத்தோட நல்வாழ்வு எல்லாமே ஒன்னோட ஒன்னு பிணைஞ்சிருந்துச்சு. இப்ப இதுல ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த முழு வாழ்க்கை வரைபடமும் வெளியே எங்கிருந்தும் ஆரம்பிக்கல. நம்ம உடம்புக்குள்ள இருந்து, நம்மளோட உள் கட்டுப்பாட்டாளர்கள் கிட்ட இருந்து தொடங்குது.
இந்த தொடர்புகளை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம நாளமில்லா சுரப்பி மண்டலம், அதாவது எண்டோக்ரைன் சிஸ்டம் பத்தி சிம்பிளா தெரிஞ்சுக்கணும். இது நம்ம உடம்போட வளர்ச்சி, மனநிலை, மெட்டபாலிசம்னு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற ஹார்மோன்களை உருவாக்குற சுரப்பிகளோட ஒரு தொகுப்பு. சுருக்கமா சொன்னா இவங்க தான் நம்ம உடம்போட கெமிக்கல் மெசஞ்சர்ஸ்.
இப்போ இந்த அட்டவணைய பாருங்களேன். சப்த கன்னியர்ல ஒவ்வொருத்தரும் சக்தியோட ஒரு குறிப்பிட்ட வெளிப்பாடு, ஒரு குறிப்பிட்ட ஆற்றலோட சின்னம். ஆனா இங்க பாருங்க, ஒவ்வொரு கன்னியரையும் நம்ம உடம்புல இருக்கிற ஒரு நாளமில்லா சுரப்பியோட நேரடியா தொடர்பு படுத்துறாங்க. மனித உடலியல் பத்தி நம்ம முன்னோர்களுக்கு எவ்வளவு துல்லியமான புரிதல் இருந்திருக்கு பாருங்க. பிரமிப்பா இருக்குல்ல?
ஒரு உதாரணத்துக்கு சாமுண்டி எடுத்துக்கலாம். அவங்க பயமின்மை மற்றும் பாதுகாப்புக்கான ஒரு சின்னம். இது நம்ம உடம்புல இருக்கிற அட்ரினல் சுரப்பிகளோட செயற்பாட்டோட அப்படியே பொருந்தது. ஏதாவது ஆபத்துன்னா நம்மள சண்டையிட அல்லது தப்பி ஓட தயார்படுத்துறதுக்கு அட்ரினல் சுரப்பிகள் அட்ரினலைனை வெளியிடும் இல்லையா? சாமுண்டி அந்த ஆற்றலோட குறியீடா இருக்காங்க.
அது மட்டும் இல்ல, இது இன்னும் ஒரு படி மேல போகுது. அறிவோடையும் படைப்பாற்றலோடையும் சம்பந்தப்பட்ட பிராமி நம்ம உடம்புல இருக்கிற மாஸ்டர் சுரப்பின்னு சொல்லப்படுற பிட்யூட்ரி சுரப்பியோட எப்படி கனெக்ட் ஆகுறாங்கன்னு பாருங்க. நம்ம உடம்புல மத்த எல்லா சுரப்பிகளையும் கட்டுப்படுத்துறது பிட்யூட்ரி. அதே மாதிரி பிராமி ஞானத்தோட முதன்மை தெய்வமா பார்க்கப்படுறாங்க. என்ன ஒரு ஆழமான தொடர்பு!
சரி வாங்க, இப்போ இந்த வரைபடம் எப்படி நம்ம உடம்புல இருந்து நிலத்துக்கு விரிவடையுதுன்னு பார்க்கலாம். ஒரு நாகரிகத்தோட மிக முக்கியமான வளம் எது? தண்ணீர் தானே? அத பத்தி தான் இப்ப பேச போறோம்.
யோசிச்சு பாருங்க, மழைய மட்டுமே நம்பி வாழ்ற ஒரு பகுதியில நீர்நிலைகளை புனிதமா மாத்துறது எவ்ளோ பெரிய ஒரு உயிர் வாழும் உத்தி. இந்த மேற்கோள் அதான் சொல்லுது. மதம் இந்த இடத்துல ஒரு சமூக கவசமா செயல்பட்டிருக்கு. நீர்நிலைகளை யாரும் மாசுபடுத்தாம, தப்பா பயன்படுத்தாம பாத்துக்க இது உதவி இருக்கு. சோழர்கள், பாண்டியர்கள் மாதிரி பேரரசுகள் அவங்களோட நீர் மேலாண்மை தொழில்நுட்பத்தை புனிதப்படுத்துனாங்க.
ஏரிக்கரை, மதகுகள்னு எங்கெல்லாம் நீர் மேலாண்மைக்கு முக்கியமான இடங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சப்தகன்னியர் கோவில்களை கட்டுனாங்க. இதனால அந்த நீர்நிலைகளை பராமரிக்கிறது ஒரு புனிதமான கடமையா மாறிடுச்சு. கோவில் குளங்களோட அமைப்பு பார்க்க ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஆனா அதுக்குள்ள ஆழமான சூழலியல் அறிவு இருக்கு. முதல்ல அது மழை நீரை சேமிக்குது. அப்புறம் அந்த நீரை மெதுவா நிலத்தடிக்கு அனுப்பி சுத்தி இருக்கிற கிணறுகளுக்கும் விவசாயத்துக்கும் வருஷம் முழுக்க தண்ணி கிடைக்க வைக்குது. இது ஒரு சமூகமே சேர்ந்து நிர்வகிச்ச ஒரு கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் சிஸ்டம்.
அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சிஸ்டம் சுற்றுச்சூழலை மட்டும் பாதுகாக்கல, பொது சுகாதாரம் பத்தின ஒரு ஆழமான புரிதலையும் அதுக்குள்ள வச்சிருந்தது.
தொற்று நோய்களை பத்தி தமிழர்களோட பார்வை ரொம்பவே தனித்துவமானது. பெரியம்மை மாதிரி நோய்களை அம்மைன்னு சொன்னாங்க. அதாவது நோய் வேற அன்னை வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். இந்த கலாச்சார பார்வை அம்மன் கோயில்களை மையமா வச்சு ரொம்பவே அறிவியல் பூர்வமான பொது சுகாதார நடைமுறைகளை உருவாக்க வழி செஞ்சது. இந்த வழிபாட்டுல முக்கியமான பொருட்கள் ரெண்டு. ஒன்னு வேம்பு, இன்னொன்னு மஞ்சள். இந்த ரெண்டுக்குமே கிருமிகள் அழிக்கிற சக்தி இருக்குன்னு இன்னைக்கு அறிவியல் நிரூபிச்சிருக்கு. வேம்புல இருக்கிற ஆன்டிவைரல் சக்தியும் சரி, மஞ்சள்ல இருக்கிற குணப்படுத்துற தன்மையும் சரி, இதெல்லாமே நம்ம முன்னோர்களுக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு.
பாருங்க, நோய் பரவுற காலத்துல மத சடங்குங்கிற பேர்ல எவ்வளவு பயனுள்ள பொது சுகாதார நடவடிக்கைகளை செஞ்சிருக்காங்க. அம்மை வந்த வீட்டுக்கு முன்னாடி வேப்பிலைய கட்டுறது ஒரு குவாரண்டைன் சிக்னல். நோய் சரியானதும் மஞ்ச தண்ணி ஊத்தி குளிக்கிறது உடம்புல இருக்கிற கிருமிகளை அழிச்சு நோய் திரும்ப வராம பாத்துக்க உதவி இருக்கு.
இப்போ இந்த வாழ்க்கை வரைபடத்தோட கடைசி, அதே சமயம் மிக ஆழமான ஒரு அடுக்க நாம பார்க்க போறோம். இது நம்மள நேரடியா நம்மளோட மூதாதையர் காலத்துக்கு கூட்டிட்டு போகும். மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ, அதாவது எம்டிடிஎன்ஏன்னு ஒன்னு இருக்கு. நம்ம செல்களுக்கு சக்தி கொடுக்கற மைட்டோகாண்ட்ரியால இது இருக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு தாய்கிட்ட இருந்து அவங்களோட பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் போகும், அப்பா மூலமா வராது. இதனால தாய் வழியா ஒருபோதும் உடையாத ஒரு மரபணு சங்கிலி உருவாகுது.
இப்போ இது ஒரு சக்தி வாய்ந்த இணைப்பு உருவாக்குது. ஏழு நித்திய கன்னியர்கள் தாய் வழியா தொடர்ந்து வர்ற அந்த உடையாத மரபணு சங்கிலி. இன்னும் ஒரு அற்புதமான கலாச்சார உருவகம் இல்லையா? இந்த நம்பர் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். இந்திய தாய்வழி வம்சாவளியில ஐம்பது சதவீதத்துக்கும் மேல ரொம்ப பழமையான, இங்கேயே உருவான எம் அப்படிங்கிற மேக்ரோ ஹாப்ளோகுரூப்பை சேர்ந்தது. இது நம்மளோட ஆழமான மரபணு தொடர்ச்சிக்கே ஒரு தெளிவான அத்தாட்சி.
ஆக நாம இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது ஒரு நிலையான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த அமைப்பு நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது.
இந்த அட்டவணை நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் சுருக்கமா காட்டுது. சப்தகன்னியர் வழிபாட்டோட ஒவ்வொரு அம்சமும் உடலியல், சூழலியல், பொது சுகாதாரம், மரபியல்னு நவீன அறிவியல் துறைகளோட நேரடியா பொருந்துறத நீங்க பார்க்கலாம். இது வெறும் நம்பிக்கை இல்ல, இது ஒரு முழுமையான வாழ்க்கை அறிவியல்.
இந்த பகுப்பாய்வோட இறுதியில ஒரே ஒரு கேள்விதான் மிச்சம் இருக்கு. ஒரே ஒரு பாரம்பரியத்துல இவ்வளவு அறிவியல் நுணுக்கமா பொதிஞ்சு வைக்கப்பட்டிருந்தா இன்னும் நாம கண்டுபிடிக்காம விட்ட எத்தனை பண்டைய வாழ்க்கை வரைபடங்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு? யோசிச்சு பாருங்க.